உனக்கு பட்டியல் எடுத்து பாக்குறீங்க, இத்தனை வாக்கு வருது சீமானுக்கு யாருன்னா தேவேந்திரரும் ஆதி தமிழரும் அதிகமா அவனுக்கு போடுறான்னு. பத்தடி தூர பயணம்னாலும் பத்தடி தான் என்னால நடக்க முடியுதுனாலும் என் சொந்த காலடியா இருக்கும். இப்ப எட்டு விழுக்காடுனாலும் எங்க ஓட்டுன்னு நாங்க சொல்ல முடியுதுல்ல. நீங்க இன்னும் நெருங்குறாங்களா நெருங்குறாங்களா? ஐயோ, அவங்க ரொம்ப நாளா நெருங்கி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் தான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு, கருணாநிதி தான் உங்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு. அவர் உட்கார்ந்துருக்க இடத்த கொடுத்தது யார்? எங்க ஆத்தாள் பணம். கருணாநிதி பேரனா பிறந்துட்டாருங்கிறத தவிர உதயநிதி தம்பிக்கு ஒரு தகுதியை சொல்லுங்க. பிறப்பினாலேயே ஒருத்தனுக்கு உயர் பதவி கிடைச்சிரும்னா அதான்டா கொடிய சனாதனம். இதை பேசாம நீங்க உலகத்துல இருக்க நாட்டுல இருக்க சனாதனத்தை ஒழிச்சு பண்ணணும். முதல்ல உங்க வீட்டுல ஒழிங்க. குழப்பத்தை ஏற்படுத்தினது நம்ம அப்படி பேசுவோம், தெளிவா பேசுவோம். தமிழர் என்று இருந்தால், தமிழர் கழகம் என்று இருந்தால், நீங்க அப்ப இருந்து நான் இருக்கேன் அந்த இயக்கத்துல, அதனால தெளிவா. தமிழர் என்று இருந்தால் பிராமணன் நானும் தமிழர் என்று வந்து விடுவான். இன்னைக்கு வரைக்கும் வேணா எங்க ஐயா இருக்காரு, வீரமணி ஐயாட்ட, ஏன் இது திராவிடர் கழகமா இருக்கு தமிழர் கழகமா இல்லைன்னு நீங்க கேட்டீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய விளக்கம் இதுதான். இப்ப தமிழர் என்று சொன்னால் பிராமணன் நானும் தமிழன் தான் என்று வந்து விடுவான்னு நீங்க சொல்லி அவன் அப்பவும் தமிழன்னு வந்து தான் வருவான்றீங்க. ஆனா தமிழர் என்று இருந்தால் தமிழர் கழகம்னு ஐயா பெரியார் தலைமையேற்க முடியாதுங்கிறனால தான் அது திராவிடர் கழகமா மாற்றப்பட்டது. இங்க பிராமணன் வந்துருவான் தமிழர் கழகம்னு இருந்து தமிழர் கழகம் என்று இருந்தால் திராவிடர்கள் நீங்க தலைமையேற்க முடியாது, நீங்க வர முடியாதுங்கிறதுக்காகத்தான் நீங்க திராவிடத்தை கொண்டு வந்தீங்க. இது யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை, மறக்கிறதுக்கு இல்லை. நீங்க நல்லா இது விளங்கணும். ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிற சொல்ல ஏன் எடுத்தீங்கன்னு கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. ஆரியர்கள் மனது புண்படும்னு. ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய நம் மக்களை, தொல்குடி சமூகத்தை, உலகத்தின் மூத்த இனத்தை, என்னை தமிழனை, வீரத்தமிழனை, மான தமிழனை, தன்மான தமிழனை என்னை தூக்கி கொண்டு போய் திராவிடன்னு சொல்லும்போது என் மனசு கஷ்டப்படும் நீ ஏன் நினைக்கல? திராவிடம் தெக்கணரும் அதில் சிறந்த திராவிட நல் என்று வந்ததாலேயே இது தமிழ் தாய் வாழ்த்தா ஐயா கருணாநிதி வச்சாருன்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். இல்லைன்னா அது வந்திருக்காது. இல்ல திராவிடம்னு சொல்லலைன்னா நீங்க புதுச்சேரி பாட்டு என் அலைபேசிங்கடா, எங்க எங்க தாத்தா பாவேந்தன் எழுதின பாட்டு இருக்கு, எவ்வளவு அழகான தமிழ் தாய் வாழ்த்து வேணா போட்டு காட்டுறேன் கேளுங்க. நான் ஆட்சிக்கு வந்தா அதை ஆக்குவேங்கிறேன். இருக்கட்டும், தமிழனுக்கு புதுச்சேரியிலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரே பாட்டா இருக்கட்டுமே. பாரதிதாசன் பாட்டை விட என்ன சிறந்த பாட்டு வேணும்? சிறப்பா இருக்கு பாட்டு, வேணா வேணா போட்டு காட்டுறேன், என் அலைபேசி கொடுப்பா. கேட்டிருக்கீல்ல? அப்புறம் என்ன என்னதுல உங்களுக்கு பிரச்சனை? இது யாருக்கு என்ன ஏன் திராவிடங்கிற? நீ எதுக்கு திராவிடங்கிற? நான் எப்ப இருந்து திராவிடன்? எதுக்கு நீ போட்டு இந்த குழப்பத்தை உண்டு பண்ற? திராவிடம் பெரியார பேசுறீங்க, பெரியார பேச அருகதை வச்சிருக்கா திமுக.
தோட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டினாரு மதுவுக்கு எதிரான்றீங்க, வெட்டினார்ல, அதை விடுங்க. நீ சாராய ஆளை வச்சு சாராய கடை நடத்திக்கிட்டு நீ ஏன் பெரியார பேசுற? என்ன அருகதை வச்சிருக்க, என்ன தகுதி வச்சிருக்க பெரியார பேச? பெண்ணிய உரிமை, கடவுளே இல்லைங்கிற நான் பெண்ணுக்கு சரிபாதி இடம் கொடுன்றேன். உங்க சிவன் சரிபாதி இடத்தை கொடுத்துட்டு அர்த்தநாரீஸ்வரர்னு நிக்கிறாரு. ஆனா நீ அவரை வணங்குற, நீ கொடுக்க மறுக்கிறியடா அப்படின்னு பேசுறாரு. நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க திராவிடத்துல பெரியாரின் வழி தோன்றது? பிரபாகரன் பிள்ளைங்க நாங்க சரிபாதி கொடுக்குறோம். நாற்பதுனா இருபது, இருநூத்தி முப்பத்தி நாலுனா நூத்தி பதினேழு. நீங்க ஒண்ணும் கொடுக்கலையே. பெண்களுக்கு எங்க உரிமை இருக்கு? என்ன இருக்கு? சிறுபான்மை மக்களுக்கு என்ன சிறுபான்மை? இருபத்தி ரெண்டு சீட்ல இருபத்தி ரெண்டு சீட்ல திமுக கொடுத்த இஸ்லாமியருக்கு ஒரு சீட்டு சொல்லுங்க தம்பி. இந்த பாராளுமன்றத்துல, போன பாராளுமன்றத்துல. அப்புறம் நாற்பது சீட்ல அஞ்சு சீட்டு கொடுத்த நாங்க, நீங்க ஒண்ணுமே கொடுக்காத நீங்க சிறுபான்மை மக்கள். நீங்க சிறுபான்மைனா இஸ்லாமிய கிறிஸ்தவ இங்க இருக்கிறவன் சிறுபான்மைனா நீங்க யாரு? மதத்தை வச்சு மனிதத்தை கலைப்பக்க மனிதர்களை கணக்கிட்டது உலக வரலாற்றுல உண்டா? மொழி இனம்தான். ஐரோப்பிய நாடு முழுக்க கிறிஸ்தவம் தானே, எதுக்கு தன் நாடு வந்துச்சு? மொழி வழிய தேசிய இனங்கள் நிலங்கள். இந்தியா பிரிக்கப்பட்டது இவ்வளவு நிலப்பரப்பு, சாதி வாரியா மத வாரியா இல்ல, மொழி வாரியா இனவாரியா தான் நிலங்கள் பிரிக்கப்பட்டது, மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அப்புறம் மத வாரியா நீ எப்படி கணக்கிடுற? மொழியால் அவன் தமிழன். எங்க தாத்தா காகிதமில்லத்து சொன்ன மாதிரி, நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன். இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி என்ற முழக்கத்தை முன்வைத்தவர் அவரு. நான் தமிழன். இறை ஒரு வழிபாட்டிற்காக ஒரு இறையேற்று நபிமொழி ஏற்று இந்த மார்க்கத்தை பின்பற்றிருக்கேன். மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது. நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கேன். அவன் அரேபியன், அவன் உருது, அவன் அவன் நான் தமிழன். நாங்க ஒரு இறையை ஏற்றுக்கோம், அவ்வளவுதான். அது போய் குழப்பிக்கிற கூடாது. அது சும்மா இது வந்துகிட்டு போய் அது வந்து சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் நாங்கள் செஞ்சோம். ஏன் நாங்களே சிறுபான்மைனா நீ யாரு? இஸ்லாமியர் கிறிஸ்தவர் சிறுபான்மைங்கன்னா நீங்க யாரு? உங்க கல்லூரியெல்லாம் லிங்குஸ்டிக் மைனாரிட்டியில் அனுமதி வாங்கியிருக்கீங்களா இல்லையா? எடுத்து காட்டட்டா போடட்டா? எடுத்து எடுத்திருக்காங்களா இல்லையா? சிறுபான்மை மொழி பிரிவுல தானே நீயே வாங்கியிருக்க. அப்புறம் என்ன அவனை போய் நீங்க சிறுபான்மைங்கிற? மதங்களும் மார்க்கங்களும் வந்தது, வர்றதுக்கு முன்னாடி இருந்த தமிழர்களாக இந்த மக்கள் இருந்தார்கள். அவர் போட்டு குழப்பிக்கிட்டு கூடாது. மதத்தால் சிறுபான்மைன்னா இது வேடிக்கையா இருக்கு. வரேன் போறவன்லாம் நீ சிறுபான்மை, நீ சிறுபான்மை. சிறுபான்மை மக்களுக்கு நீங்க கொடுத்த சலுகைகள் என்ன? எங்களுக்கு சலுகை வேணுமா, உரிமை வேணுமா? நாங்க கேட்கறது சலுகை இல்லை, உரிமை. இது என் நாடு, இது என் நிலம். அவர் தான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு, கருணாநிதி தான் உங்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு. அவர் உட்கார்ந்துருக்க இடத்த கொடுத்தது யார்? எங்க ஆத்தாள் பணம். சரிதானே? நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, நீங்க கொடுக்குறீங்கல்ல, உட்கார்ந்துருக்கீல்ல, அந்த இடத்த கொடுத்தது யாரு? நாங்க.
சும்மா ஏதோ அது திராவிடம் வந்துருச்சு, ஐயோ திராவிடம் திராவிடம்னு. திராவிடம்னா என்னன்னு ஒரு விளக்கத்தை கொடுக்க ஒருத்தருக்கும் முடியல. என்ன திரா திராவிடம்னா இதுன்னு கடைசியா முதலமைச்சர் சொல்லிட்டாரு, இப்ப நடக்கிற கல்யாணம் தான் திராவிடம்ட்டு. கல்யாணம் தான் திராவிடம். இதுவா பெரியாரை பேச முதல்ல ஒரு அருகதை தகுதியை நீங்க வச்சுக்கிறீங்க. சாதி ஒழிப்பு, சமூக நீதி. நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு பெரியாரை பேசாத மாநிலங்கள்ல பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்துட்டாரு. நீ ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? சட்டநாதன் அறிக்கையிலிருந்து எவ்வளவு அழுத்த எவ்வளவு பேர் இது பண்ணா நீங்க ஏன் எடுக்கல? நான் கவுண்டரு, நீ ஏன் எடுத்து கொடுக்குற? எண்ணி கொடு. நான் படையாச்சி, எடுத்து கொடுக்காத, எண்ணி கொடு. முக்குளத்தோர், நான் கல்லை எவ்வளவோ மரம் எவ்வளவோ ஆக முடியாது, எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு. எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது. இன்னைக்கு கூறு கட்டி விற்கிறதுக்காரு, நிலம் என்னது, விவசாயம் என்னது, நீ கூறு கட்டி தீ ஊத்திக்கிட்டு இருக்க, நீ என்னது இது? இதெல்லாம் யாரு? நீ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க ஏன் உனக்கு என்ன தயக்கம்? சமூக நீதியை நிலைநாட்டு, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வைக்கிறதான் சமூக நீதினா எங்க இருக்கா? எங்க ஐயாவுக்கு பத்து புள்ளி அஞ்சு படையாச்சிக்கு நீங்க கொடுக்க கேட்டாரு, இருபது விழுக்காடு கேட்டாரு, பத்து புள்ளி அஞ்சு எடப்பாடியா கொடுத்தாரு. அதுக்கு நீங்க வழக்க போட்டு தடையை வாங்கி வச்சுட்டீங்க. பத்து புள்ளி அஞ்சு கொடுக்காத என்ன படையாச்சி எவ்வளவு என்ன ரெண்டு கோடியா அதுக்கு தக்கன கொடு. கவுண்டரை என்ன ரெண்டு கோடியா அதுக்கு தக்க ஒன்றரை கோடியா கொடு. யார் முதலியாரா கொடு, பிள்ளையா கொடு, கோனாரா கொடு, முத்தரையரா கொடு, நாடாரா எவ்வளவுன்னு கொடு, பார்த்து கொடு. இவ்வளவுதான் என்ன தம்பி? அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு ஐம்பது பேர் சாப்பாடை ஏன் அனுப்புற? ஐம்பது பேர் இருக்க வீட்டுக்கு அஞ்சு வீட்டு அஞ்சு சாப்பாடை ஏன் அனுப்புற? இது சமூக நீதியா அநீதியா? அஞ்சு பேர் இருக்க வீட்டுக்கு அஞ்சு பேர் சாப்பாடை கூட அவன் பாட்டுக்கு இருப்பான். நீ ஐநூறு சாப்பாடு ஐம்பது ஐநூறு பேருக்கு ஐநூறு சாப்பாடை கொடு, எந்த பிரச்சனையும் வராது சமூகத்துல. அதை செய்யறதுக்கு இல்லாம எதுக்கு பெரியார போயிட்டு இருக்கிற நீ? பெரியார பேசாத நிலம்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கு. சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கல? எடுத்தா தெரிஞ்சிடும் யாரு சிறுபான்மை யாரு பெரும்பான்மை. முக்குளத்தோருன்ட்டு எங்களுக்கு ஆளுக்கு ஒரு சாதிக்கு மூணு அமைச்சரை கொடுத்து ஒதுக்கி விட்டீங்க. உங்க வீட்டிலே ரெண்டு அமைச்சர் வச்சுக்கிட்டீங்க. முதலமைச்சரும் நீங்க, துணை முதலமைச்சரும் நீங்க. நாங்க எங்கிட்டு போறது? கருணாநிதி பேரனா பிறந்துட்டாருங்கிறத தவிர உதயநிதி தம்பிக்கு ஒரு தகுதியை சொல்லுங்க. பிறப்பினாலேயே ஒருத்தனுக்கு உயர் பதவி கிடைச்சிரும்னா அதான்டா கொடிய சனாதனம். இதை பேசாம நீங்க உலகத்தில் இருக்க நாட்டுல இருக்க சனாதனத்தை ஒழிச்சு பண்ணணும். முதல்ல உங்க வீட்டுல ஒழிங்க, நாட்டுல அப்புறம் ஒழிக்கலாம். தகுதி சொல்லுங்க. இவ்வளவு பெரிய கட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்துல துணை முதல்வராக இருக்க ஒருத்தர் கூட தகுதி இல்லையா? உங்க மனச்சான்ற சொல்லிட்டு சொல்லுங்க. யாருக்குமே இல்லையா?
இதெல்லாம் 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 பேசுனா வந்து அவர் அப்படி பேசுறாங்க. இதெல்லாம் கொடுமையா, இதுக்கு பேர் தாங்க திராவிடம். இதுதான் திராவிடம். இல்லை நீங்க என்ன கேட்டீங்க?
இல்லை, அதாவது திமுக உடைக்க சில சதி செய்யறேன்னு சொல்லி இன்னைக்கு குற்றச்சாட்டு இவர் சொல்லியிருக்காரு.
திமுக என்ன சிலேட்டு குச்சியா உடைச்சு தள்ளிட்டு போறது? திமுக உடைக்க, திமுகவை உடைக்கல, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை பிரிக்க, அதானே கருத்து.
பிரிக்க, ஆமாம் ஆமாம் பிரிக்கிறது.
அதுக்கு ஏன் திமுக கவலை பண்ணும்? திமுக தான் பெரிய கட்சியாயிருச்சே. எழுபத்தஞ்சாவது ஆண்டு கொண்டாடுது, பவள விழாலாம் கொண்டாடுது. அப்புறம் அந்த அது என்ன சொல்றது, பல முறை ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. அப்புறம் இவ்வளவு பெரிய கட்சி எதுக்கு பயப்படுது? கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்க கூட்டணி மந்திரி சபை அமைங்கன்னா அதுக்கு கொந்தளிக்கிறீங்களே. நீங்க போய் இந்திய ஒன்றிய அரசுல மத்திய ஆட்சியில போயிட்டு பல ஆண்டுகள், பதினெட்டு ஆண்டுகள் அந்த அமைச்சரவையில பங்கேற்கிறீங்க. ஆனா இங்க இவங்க தயவுல ஆட்சி நடந்தாலும் இவங்க தயவுல வெற்றி வந்தாலும் நாங்க தான் அதிகாரத்துல இருப்போங்கிறது அதுவும் ஒரு வித கொடிய சனாதனம் தான். அங்கங்க ஜனநாயகம் இருக்கு. அதனால அது கூட்டணி யார் இருந்தாலும் இப்ப நாங்க சொல்றோம் பாருங்க, யார் இருந்தாலும் நாங்க போட்டிவிடுவோங்க. நாங்க முழுக்க எங்க மக்களை நம்புறோம், முழுக்க எங்க மக்களை நேசிக்கிறோம். இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள் இந்த பிள்ளைய வந்தாதான் நாடு மக்களும் சரி நல்லா இருக்க முடியும்னு என்னைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு வாக்கு தரட்டும். நாங்க நிக்கிறோம், களத்துல நிக்கிறோம்ல, அப்படி நில்லுங்க நில்லுங்க அப்படி சொல்லுங்க. இல்லைன்னா யார் இருந்தாலும் இல்லைனாலும் அது இல்லை, திமுக பெரிய கட்சி, அது தனிச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லலையே. ஐயோ கூட்டணியில இருந்தா அவர் போயிடுவாரோ இவர் போயிடுவாரோ, ஏன்ப்பா ஏன் பயப்படுற, ஏன் பயப்படணும்? அதனால எனக்கு அந்த இதெல்லாம் இல்லை. அவங்க இருபத்தாறுல இந்த கூட்டணி அப்படியே தான் தொடரும்.
இப்போ சமீப காலம்
இந்த சலசலப்புகள்லாம் அஞ்சு சீட்டை ஆறாக்கலாமா, ஆறு சீட்டை பத்தாக்கலாமா, அதுக்கு தான் வேற.
இப்போ சமீபத்து காலமாக நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்க இந்த கூட்டணி தொடரும் அப்படின்ட்டீங்க திமுக கூட்டணி. ஆனாலும் இப்போ சமீப காலமாக திமுக கூட்டணியில் சில உரசல்கள் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்துட்டு இருக்க காரணம் மத்திய பாஜகவோட திமுக நெருங்குதுன்னு எடுத்துக்கலாமா, எப்படி பார்க்குறீங்க? வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம். திமுகனுடைய நடவடிக்கை விமர்சித்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சாங்க.
இல்லை நெருங்கலையே, நெருங்கி நெருங்கி ரொம்ப நாளா நெருங்கி தான் இருக்கிறாங்க. அவங்க நெருங்குறாங்கன்னு எப்படி சொல்றீங்க? நான் முதல்வர் போறாரு இந்த காரணத்துக்காக போறேன்னு சொல்ல மாட்டுறாரு. பிரதமரை சந்திக்க சந்திச்சேன் இந்தந்த கோரிக்கையில வச்சேன்னு வந்து சொல்ல மாட்டுறாரு. நினைச்ச நேரம் போறாங்க, பதினஞ்சு நிமிடம் நேரங்கிறாங்க, நாற்பத்தஞ்சு நிமிடம் பேசிட்டு வராங்க. ஏதோ சம்மந்தி வீட்டுக்கு போன மாதிரி போயிட்டு போயிட்டு வராங்க. ஆனா இது நீங்க இன்னும் நெருங்குறாங்கங்கிறீங்க. அவங்க ரொம்ப நாளா நெருக்கமா இருக்காங்க. கள்ள உறவு எல்லாம் கிடையாது, ரொம்ப நல்ல உறவுலயே அவங்க நெருக்கமா இருக்காங்க. அதை போட்டு குழப்பிக்கிறாதீங்க. அவரே சொல்றாரு பாருங்க, நாணயம் நூறுரூவா, அந்த நூறுரூவா காசு வெளியிடும் போது ராஜ்நாத் சிங் வந்து வெளியிடும் போது அவர் ஐயா எடப்பாடி சொல்றாங்க, நாங்க எங்க அம்மாவுடைய இது வெளியிடும் போது யாரையும் கூப்பிடலையே, நாங்களா தான் வெளியிட்டோம் அப்படின்னு. அவர் சொல்ற இவங்க கூட்டணியில இருந்தாங்க இருந்தோம், ஆனாலும் நாங்க அவரை கூப்பிடல அப்படின்னு ஐயா எடப்பாடி சொல்றாரு. அதுக்கு நம்ம ஐயா முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணியில இருந்தும் உங்களை மதித்தவர்கள் வரவில்லை, கூட்டணியில இல்லாமலே நாங்கள் நாங்கள் அவர்கள் வந்தார்கள் அப்படின்னா யார் உண்மையிலே கூட்டணின்னு நீங்க கவனிச்சுக்கிறீங்க. அது இப்ப புரியுதா? நீங்க இன்னும் நெருங்குறாங்களா நெருங்குறாங்களா? ஐயோ, அவங்க ரொம்ப நாளா நெருங்கி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க தேவையில்லாம போட்டு நீங்க வந்து நெருங்குறாங்க நெருங்குறாங்க. இங்க பாருங்க, எல்லா மாநில காங்க பாரதிய ஜனதா ஆளாத எல்லா மாநில முதல்வருக்கும் நெருக்கடி, பிள்ளை மேல வழக்கு, அவர் மேல வழக்கு, பல வழக்குகளை தூக்கி அடி. ஏன் இந்த திமுக தலைமையில் மேல அல்ல உங்களுக்கு எந்த அந்த குடும்பத்துக்கு மேல எந்த வழக்குமே இல்லையே? என்ன கரைபடியாத கைக்கு சொந்தக்காரர்களா? காந்தி நவீன காந்திகளா? எப்படி எதனால? அப்புறம் இதே கரூர்ல பேசுனது இருக்குல்ல, நான் தான் அந்த வழக்கை போட்டிருக்கிறேன், இது கெட்ட கேட்டுக்கு முதலமைச்சர் பட்டியலில் வேற அவர் வேறும் இருக்கிறது அப்படின்னு கடைசியா கட்சியில் செஞ்சா நீ வந்து வர வேண்டிய இடம் இதுதான். ஏன்னா அங்க விட இங்க நல்லா நீ காசு கொண்டாந்து கப்பம் கட்டுவ, அதான் அதுக்கு பொருளா தானே. ஏ நீங்க தானேப்பா இருந்திருக்கணும், உன்னை மாதிரி ஆளுக்கு தானேப்பா நாங்க ரொம்ப நாளா காத்திருந்தோம். ஏ கொடுமையே கொடுமையே.
இப்போ திமுக
திருக்குறளை வேதமா நம்ம ஏற்றிருக்கோம்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்ப திருக்குறள்ல வர புலால் மறுத்தலை பத்தி உங்க கருத்து என்ன?
புலால் மரத்துல வேதத்துல இருக்கிற எல்லாத்தையும் எல்லாரும் கடைபிடிக்கிறாங்களே. எங்க முன்னோ எங்க மூதாதை வந்து கல் உண்ணாமை கூட தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, புலால் உண்ணானை கொல்லான் புலால் உண்ணானை எல்லா உயிர்களும் கைகுப்பி தொழும்னு.
தன்னூன் பெருக்கத்துக்கு தான் பெரு மாதிரி
சரி, மனிதர்களையெல்லாம் வெட்டி வெட்டி கொல்றவங்களை என்ன பண்றது?
அதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் உயிர்மை நேயத்தோட இருந்தாங்க. அப்ப எல்லாருமே பாதுகாக்கப்பட்டா எல்லா உயிர்களும் பாதுகாக்கப்படும். அப்ப எல்லா உயிரோடையும் ஒண்ணு தான் நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
அது சரிதான். இப்ப நான் என்ன செய்யணுன்ற, நீ கரிமீன் திங்கக்கூடாதுன்ற
ஆனா இல்லைங்க, எல்லா உயிர் மேல அன்பா வச்சுக்கிறப்ப எல்லாருமே.
அன்பா வச்சுக்கிறான், அன்பா வச்சுக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு வழி கிடையாது. எங்களுக்கு உணவு தே உணவை உறுதி செஞ்சிட்டீங்கன்னா நாங்க கறி மீன்லாம் சாப்பிடாம வேணா விட்டுறோம்.
ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க க- கண்காட்சியில கூட
இல்லையா தம்பி? சரி தம்பி,
இல்லை இல்லை விடுங்க விடுங்க.
சரி கேட்டு இப்ப ஊடகமே இல்லையா? சரி வரேன்.
சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
அவர் சொல்றாரு
அடுத்த கேள்வி ஃபைனலாக ஒரு கேள்வி இருக்கு.
அவங்களே கேட்டு சரி, அடுத்த
அண்ணன்
ஆர்வத்துல ஆர்வத்துல கேளுங்க.
கேள்வி கேளு.
திமுக ஆட்சி அகற்றுவதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய குறிக்கோள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதனால அடுத்த பெரிய கட்சி வந்து அதிமுக, அதோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இப்போ எட்டு சதவீதம்
அது அவசியம் இல்லை. நீ நீங்க எல்லாருமே நீங்க பாராளுமன்ற தேர்தல்னாவே பிஜேபி வந்துருன்றீங்க, அமைதியா இருப்பா, பிஜேபி வந்துருன்றீங்க.
ஆமா,
சட்டமன்ற தேர்தல்னாவே மறுபடியும் திமுக வந்துருன்றீங்க, திமுக வரும்ன்றீங்க. நாங்க கட்சி வச்சிருக்கிறது நாங்க வர்றதுக்கு தான். அவன் வந்துருவான், இவன் வந்துருவான், இவனோட போய் இந்த வேலை எங்களுக்கு இல்லை. நீங்க திமுகவை எதிர்ப்பீங்கன்னு உங்களை நான் பிஜேபி இவங்கெல்லாம் எதிர்ப்பாங்கன்னு யாரை நம்பி சொல்லுவீங்க? திமுகவை வந்து அதிமுக எதிர்க்கும்னு நீங்க எப்படி சொல்றீங்க? தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? கொடநாடு கொலை வழக்குல இவங்களுடைய நடவடிக்கை என்ன? கொடநாட்டுல கொலை நடந்துச்சு, செஞ்சவன் யாரு?
இதுல என்ன மாறுதல் இருக்கு? அதிமுக வந்தா நான் டாஸ்மார்க்கெல்லாம் மூடிடுவேன் அப்படி ஏதாவது உறுதிமொழி இருக்கா? ஊழல் லஞ்சம்ங்கிற வார்த்தையே இருக்காது, ஒழிச்சு போடுவேன் இருக்குமா? இலவசம்ங்கிறது இல்லை, இலவசம் பெற வேண்டிய நிலையில் இல்லாத மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேன் அப்படி ஏதாவது பேசுமா? எது சொல்லுங்க? கல்வி தரத்தை மேம்படுத்துவேன், மருத்துவ தரத்தை மேம்படுத்துவேன், எதுவுமே இல்லை. திமுகவை அதை எதிர்த்து வீழ்த்தும்னு நான் எப்படி நம்புறது? எனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு கொள்கை இருக்கு, எனக்கு ஒரு கனவு இருக்கு. நான் உங்க எல்லாருக்கிட்டையும் ஒன்று சொல்றேன், என் பயணத்தை என் கால்களில் தான் நான் நடக்க முடியும். என் பயணத்தை என் கால்களை நம்பி தான் நான் தொடங்க முடியும். அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை திட்டமிட முடியாது. அவர் இந்த பக்கம் போவார், திடீர்னு இந்த பக்கம் போவார், நான் போக வேண்டிய ஊர் இங்கே இருக்கு, என்னப்பா இனி இந்த பக்கம் போறேன்னா அடுத்தவர் காலை நம்பி என் பயணத்தை தொடங்க முடியாது. பத்தடி தூர பயணம்னாலும் பத்தடி தான் என்னால் நடக்க முடியுதுனாலும் என் சொந்த காலடியாக இருக்கணும். இப்போ எட்டு விழுக்காடுனாலும் எங்கள் ஓட்டுன்னு நாங்கள் சொல்ல முடியுதுல்ல. அப்படி தமிழ்நாட்டில் எந்த கட்சி சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க, எந்த கட்சி சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, யாரும் தனிச்சு போட்டி இல்லை, கூட்டணியில் தான் இருக்கு.
அப்போ அப்போ நீங்கள் எப்படி இங்கே என்னையவாது விட்டுருங்கன்ற, என்னை ஒருத்தனையாவது விடுங்க, இன்னொரு தலைமுறைக்கு நம்பிக்கை இருந்துட்டு வந்தவன் வந்தவன் பேசினா அங்கே அத்தனா கடைசியாக இங்கே போயிட்டான், சீட்டுக்கு நோட்டுக்கும் போய் கை கட்டிட்டான். அவங்க கணக்கு என்னன்னா ரெண்டே கட்சி தாங்க, திமுக அதிமுக, வேற எந்த கட்சியும் வரக்கூடாது. இதுதான் இவங்க கோட்பாடு. அதுக்கு நம்மகிட்ட இருக்கிற வறுமையை பயன்படுத்துவாங்க, கஷ்டம் இருப்பாங்க, எத்தனை நாளைக்கு போராடுவீம்பாங்க, அது அப்படின்னா என்னவாகும்பாங்க, நல்லது சுர மாதிரி கொண்டு போய் இந்த பாதாளத்தை தள்ளி விடுவாங்க, இங்கிட்டு தள்ளி விடுவாங்க.
இல்லை, பாஜகவோட கூட்டணி சேரும்போது தொண்ணூற்றி ஒன்பது தலைவர் ஒரு வார்த்தை சொன்னார், குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில். அப்படி ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. குறைஞ்சபட்ச செயல் திட்டம் ஏன் செயல் திட்டம் குறையுது?
இல்லை, அவர் சொன்ன வார்த்தை அப்புறம் தொண்ணூற்றி ஒன்பது
அவர் சொல்லுவாருங்க, அவர் என்னென்னமோ சொல்லுவார். பண்டார பரதேசினாரு, மறுபடியும் அவங்களோட தான் போய் இப்போ அவங்களோட சேர்ந்து அவரும் ஒரு ஓடை ஏந்திட்டு போனார். போனார்ல, பண்டார பரதேசினார்ல. இத்தாலிக்காரி என்ன சொன்னார்? இத்தாலி என்ன சொன்னார்? சோனியா காந்தி அம்மையாரே ஆ அப்படி இல்லை, இன்னும் கடுமையான வார்த்தையில சொன்னார். அப்படிலாம் அவர் பேசுவார், அது ஒன்றும் அதை ஒன்றும் பேச முடியாது. நம்ம அதுக்கு எனக்குடையது குறைந்தபட்ச செயல் திட்டம்ல நிறைந்த நிறைந்த செயல் திட்டம், அதுக்கெல்லாம் வர முடியாது.
இவங்கெல்லாம் கூட்டணியில இருந்து உங்களோட சேர வாய்ப்பு இருக்கா? இல்லை நீங்கள் தனிச்சு போட்டியா?
எனக்கு என்ன தனிச்சு ஒத்த கருத்து இருக்கிறவங்களை இணைச்சிக்கிட்டு போட்டி போடக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் இல்லை, வரமாட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கு அவங்கவுங்க தலைவர். எனக்கு யார் தலைவர்னு உங்களுக்கு தெரியும். என் தலைவர் படத்தை மேலே வச்சுட்டு நான் உட்கார்ந்து இருக்கும்போது என் பக்கத்தில் உட்கார அவங்க தயாராக இருப்பாங்களா? உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓட்டுக்கு காசு கொடுத்தா தான் வெல்ல முடியுங்கிற நிலையை உருவாக்கியது திராவிடம். இப்போ இந்த நிலையில இந்த கட்சிகள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியே வாக்கு இருபத்தஞ்சு கோடி வாங்கினதுன்னு உங்களுக்கு தேர்தல் ஆணையத்தில் இவங்களே கொடுத்துருக்காங்க. அதை வாங்கி அவங்க வாக்கு காசு கொடுத்தா வெல்றாங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த நிலையை உருவாக்கிட்டாங்க. இப்போ என்கிட்ட வந்தால் என்கிட்ட காசு இல்லை, நான் கொடுக்கவும் மாட்டேன்.
அப்போ இவன் இந்த தம்பியோட போய் என்ன தெங்க போயிட்டுன்னு ஏதோ ரெண்டு நாலு சீட்டுன்னா நாலு சீட்டு கொடுத்தா ரெண்டு எம்எல்ஏ ஆயிடலாம், அவங்களே நிற்க வச்சு வெள்ளை விட்டு காசு கொடுத்து வென்றுவாங்க. ஏன்னா அவங்க கூட்டணிக்கு ஒரு தர்மம் வச்சுருக்காங்க, இந்த கர்மத்தை தூக்கி தர்மம்னு வச்சுருப்பாங்க, அதில் வென்றுவாங்க. அதனால வரமாட்டாங்க. ஒரு வேளை நான் வெளில போகிறேன், பெரிய உயரத்துக்கு வந்துட்டேன், எட்டு பதினாறு ஆயிடுச்சு, முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சுன்னா என் கூட வருவாங்க. காசு இல்லாமல் வென்றலாம் இருக்குடா, காசு கொடுக்க தேவையில்லை போல இருக்குது, மக்கள் இல்லை காசு வாங்காமல் ஓட்டு போட தயாராகிட்டாங்கன்னா வருவாங்க. அன்னைக்கு தான் நம்ம அதை பற்றி பேச முடியும். இப்போ நான் பேசுறது ஒரு ஆர்வ கோளாறுல பேசுகிற மாதிரி தெரியும். அதனால நான் தனிச்சு தான் போட்டிடுவேன். வேற ஏதாவது கேளுங்க.
கடந்த மூன்று ஆண்டுல வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புள்ள ஏழாயிரத்தி ஐநூறு இடங்களை வந்து கோயில் இடத்தை மீட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மதத்தையும் சமமாக மதிக்கிறதா நாங்க வந்து திராவிட மாடல் ஸ்டாலின் பேசியிருக்காரு.
இப்போ இந்த கோயில் இடங்கள் இருக்குல்ல, இப்போ இந்த மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவங்க வந்து வீடு கட்டி குடியேறினாங்களா? கடந்த கால ஆட்சி, அவங்க தந்தையர் கால ஆட்சி. ஒரு அம்மா நூறு ஆண்டுகளாக வாழ்கிறேன்னு ஒரு பெரியம்மா என் கையை பிடிச்சி அழுதது நீங்கள் நீங்கள் பார்க்கலைன்னா கூட நீங்கள் மறுபடி பதிவில் இருக்கும் பார்க்கலாம். அந்த தாய்மார்கள், அந்த அம்மா அக்காக்களுடைய கண்ணீரை நீங்கள் பார்க்குறீங்க. இது நாடங்களும் நீங்கள் செய்கிறீங்க, ஆக்கிரமிப்புன்னு சொல்கிறீங்க. ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் கேட்குறதுக்கு நீங்கள் நிதானமாக பதில் சொல்லி வரணும். ஆ முதல் முதல்ல ஒரு கல்லைங்க வச்சு இது அரசு இடம், இது கோயில் இடம், இங்கே வீடு கட்டாதீங்கன்னு சொல்லாமல் அன்றைய ஆட்சியர் அன்றைய ஆட்சியர் அன்றைய அதிகாரிகள், கவுன்சிலர் அல்லது மாவட்ட செயலாளர் அல்லது சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இத்தனை வருஷம் வீடு கட்டி மின் இணைப்பு கொடுத்து, எரிவாயு இணைப்பு கொடுத்து, குடும்ப அட்டை கொடுத்து, வரியை வாங்கிட்டு திடீர்னு ஆக்கிரமிப்புன்னு உங்களுக்கு எப்படி கனவுல வந்து சொல்லுதா? ஆண்டவன் சொன்னாரா இது என் இடத்த ஆக்கிரமிச்சிருக்கான்னு? கோயிலுக்கு எதுக்கு இடம்? கோயிலுக்கு இந்த இடத்த கொடுத்தது யாரு? மக்கள் தானே, மக்கள் தானே கொடுத்தாங்க. இப்போ மக்களுக்கு வாழ்றதுக்கு இடம் இல்லை. ஆண்டவன் தான் எல்லாத்தையும் கொடுப்பான் எங்களுக்குங்கிறீங்க, வாழ்றதுக்கு இடம் தர மாட்டானா எங்கள் ஆண்டவன்? அந்த ஆண்டவன் தந்தாலும் இப்போ ஆண்டுகிட்டு இருக்கவன் தர மாட்டேங்கிறியே, இது என்ன கொடுமை இது? ஆக்கிரமிப்பியா? கோயிலுக்கு சொந்தமான இடத்த ஆக்கிரமிச்சிட்டான். மக்கள் தானே, மக்களுக்கு கொடுக்க வேண்டியது. ஆண் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறவன் ஆண்டவனுக்கும் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குல்ல. அவனை நிற்கதியா நிற்க வைக்கிறதுக்கா கடவுள் இருக்குது? அதுக்கா நீங்க ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தீங்க? அவ்வளவு நேர்மையாளர்கள் முத முதலா வீடு தச்சையும் போதே அந்த கல் உண்டும் போதே தடுத்து நீ வெளியில பாப்பா கோயில் இடம் சொல்லியிருக்க வேண்டியதானே. அந்த இடத்த நீங்க நீங்க தான் கொண்டாந்து, அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க தான் கொண்டாந்து தாட்டி விட்டு போனீங்க, நீங்க தான் இங்கே இருக்க சொன்னீங்க. நாங்கள் வீடை கட்டி ஒரு கோடி பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு வீடை கட்டியிருக்கோம். இப்போ நீங்கள் காலி பண்ணுறோம், இடிக்க போகிறோம்னா எப்படி திடீர்னு எப்படி உங்களுக்கு அது அரசு இடம், அது அது அறநிலைத்துறைக்கு கோயிலுக்கு சொந்தமாக இருக்குது, கோயிலுக்கு சொந்தமான எல்லா இடத்தையும் பாதுகாத்துட்டியே. நான் ஒரு பட்டியல் வெளியிடட்டா? வெளியிடட்டா? ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கரை சிதம்பரம் கோயிலில் நடராஜர் கோயில் இருக்கிறத தீட்சிதர்கள் வித்துட்டாங்கிறது வரலும் எல்லாம் வருது செய்தித்தாளில். ஏன் அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல?
வந்துச்சுல, நீங்க கேள்விப்பட்டிருப்பீல்ல, அந்த இடம் கோயில் இடம் இல்லையா? ஏன்னா இவன் குரலற்றவன், அதிகாரமற்றவன், இவனுக்கு பேச ஆள் கிடையாது. நீ எடுத்துரு, எடுத்துற, நீ எடுத்து அந்த வீடை இடிச்சிருப்பா, நீ அப்புறப்படுத்தி காட்டிடு. நீ அதிகாரத்தில் இருக்க, நான் அதிகாரத்தில் இல்லை. ஒரு வார்டு கவுன்சிலரும் கிடையாது, ஒரே ஒரு கவுன்சிலர் தான், அது குலைச்சில்லை, என் தங்கச்சி ஒன்று. அது ஒரு வேளை நீ செய்யல, நாங்களே கை காசு போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீ இடிச்சு காட்டிடு. இதெல்லாம் அநியாயமா பண்ணலையா அவங்களுக்கு? நீங்க கட்டியிருக்கிற அரசு அலுவலகங்கள், நீதிமன்றங்கள், உங்களுடைய இதுகளெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு இல்லை. உங்களுடைய முரசொலி கட்டடமே நீங்க என்ன சொல்றது, பஞ்சம் பஞ்சமர், பஞ்சமி சொல்லக்கூடாது, பஞ்சமர் இடத்தை ஆக்கிரமிச்சுன்னு எங்க ஐயா மருத்துவர் சொன்னதுக்கு ஆ ஓ அப்படின்னு கொந்தளிச்சிங்க. எல்லா இடத்தையும் நம்ம போட்டு பார்ப்போமா? உங்க இடங்கள்லாம் நீங்க ஆக்கிரமிக்காத கட்டினதை புனித ஆத்மாக்கள் அந்த பேர். அதெல்லாம் சும்மா மக்களின் நலன் சார்ந்த ஆட்சி செய்கிறவர்கள். ஆண்டவனே கொடுத்தாலும் நீங்க கொடுக்க விட மாட்டீங்க இவருக்கு. சரி, கோயிலுக்கு அவ்வளோ இடம் எதுக்கு சொல்லுங்க? எத்தனாயிரம் ஏக்கர் தம்பி?
இந்த பகுதியில் மட்டும் ஐநூற்றி நாற்பது ஏக்கர், ஒன்றரை லட்சம் ஏக்கர்.
ஒன்றரை லட்சம் ஏக்கர், ஒன்றரை லட்சம் ஏக்கர். நாங்கள் தான் பூமியில் உழணும் ஒழிய எங்கள் கடவுள் வந்து எங்கள் சாமி வந்து உழ போகிறது இல்லை. உழுகிறவன் ஒவ்வொருத்தனும் சாமி தான். அப்போ அந்த சாமிக்கு வாழ்றதுக்கு இடம் வேணாமா? இதெல்லாம் அக்கிரமம் தம்பி. இவங்க என்னன்னா சீமான சும்மா இருக்க விடக்கூடாது, ஏதாவது உனக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அங்கே நாமக்கலுக்கு போனால் மூணு பிரச்சனை, இங்கே வந்தால் இந்த பிரச்சனை. எனக்கும் ஒரு வேலையும் கிடையாது. நீ க இடிச்சு தள்ளிரு பார்ப்போம். பேசாம அந்த நீதிமன்றம் இந்த எந்த நீதிமன்றம் சொன்னாலும் தம்பி இதெல்லாம் ஒரு மனச்சான்றோட பேசுங்க, ஒரு மானுட பார்வையில பாருங்க. அத்தனை ஆண்டுகளா வாழ்ந்துகிட்டு இருந்த மக்களை திடீர்னு போனா எங்க போறது? சொந்த நாட்டுல அகதியாக்குறியா நீ? கொடுமை இதெல்லாம்.
நடிகர் விஜய் வந்து கட்சியார் அரசியலுக்கு வந்த புதியிலிருந்து அவரை தம்பி தம்பி ரொம்ப பாசமாக அழைச்சிட்டு இருக்கீங்க.
தம்பியை தம்பின்னு சொல்லாம எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, தம்பியின் பாசமாக அழைச்சி கூப்பிட்டுருக்கீங்க.
இப்ப இப்ப எங்க அண்ணனை எங்க அண்ணனை இருங்க இருங்க எங்க அண்ணனை அண்ணன் தான் சொல்றேன், எங்க ஐயாவை ஐயான்னு தான் சொல்லுவேன்.
பட் அவர் தரப்புல இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லையே.
நான் எங்க ஐயா எங்க ஐயா வந்து நானும் எங்க ஐயாவும் ஒரு அப்பா மகன் போல அன்பும் பாசமும் கொண்ட ஒரு பிணைப்பு இருக்கு.
இல்லை, தம்பி தரப்புல இருந்து ரியாக்ஷனே இன்னும் வரலையே.
அது
அண்ணனுக்கு எந்த விதமான ரியாக்ஷனும் வராமல் இருக்கு.
நான் வந்து உங்களுக்கு தெரியும், களத்தில் நிற்கிறவன் படபடபடன்னு முடிவெடுத்து வேகமாக ஓடக்கூடிய ஆள். அவன் எதையும் நிதானமாக செய்வான். ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்ல முடியும், சொல்லக்கூடாது. ஒரே மாதிரி நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க அப்படி சொல்லக்கூடாது. நான் பேசுறது நீ ஏன் அவர் உங்கள் தம்பி நீங்கள் பேசுறது அவர் பேசலை அப்படின்னு கேட்கக்கூடாது. அவர் என்னை கேட்பார், எப்படின்னே இப்படி பேசுறீங்க? டேய், நான் உன்னிட்ட கேட்க முடியுமா? நீ எப்படி அப்படி நடனம் ஆடுறான்னு கேட்க முடியுமா? அவனை மாதிரி நீங்கள் நடனம் ஆட சொல்லுவீங்களா என்னையே? அது மாதிரி அதெல்லாம் ஒரு இது. உங்களுக்கு இவ்வளோ நேரம் இப்படி பேசியிருந்தீங்கன்னா நான் எப்படி பதில் சொல்றது?
கேளுங்க.
விசிக தலைவரை வந்து தமிழ்
நாங்க வென்று வரும்போது நீங்க அதை கேட்க வேண்டியதே இல்லை, அது என்ன செய்யும்னு தெரியும். தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி வரும்போது தான் ஆதி தமிழ் மகன் ஒரு பொது இன்னைக்கு கல்வித்துறை அமைச்சராக வர்றாருன்னா நாங்க எழுச்சி விடுறது தான் அவங்களுக்கு இந்த வேலையை செய்ய வைக்குது. ஐயா நீங்க கவனிக்கணும், தேவேந்திரருக்கு ஒரு தங்கச்சிக்கும் ஆதி தமிழர் ஒருத்தருக்கும் இந்த பொது பொது இந்த மானிய மனிதவள மேம்பாட்டுத்துறையும் உயர் கல்வித்துறையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது காரணம் நான் தான். உளமாற நீங்க சமூக நீதி நிலைநாட்டணும், ஆதி குடிகளுக்கு இந்த உரியது. ஆதி திராவிடர் நலத்துறை தவிர நீங்க கொடுத்தது என்ன? ஆவுன்னா உங்க அண்ணன் ராசாவுக்கு நாங்க மத்திய அமைச்சர் கொடுத்தோம். நீங்க நீங்க ஐம்பது வருஷத்துல அஞ்சு முறைக்கு மேல இருக்கிறீல்ல, என்ன கொடுத்தீங்க? இதே சமூக நீதி நிலைநாட்டல், பெரியாரின் வாரிசுகள் அப்படின்லாம் பேசுறீங்கல்ல நீங்க. வந்த உடனே இந்த கோவிச்செழியனுக்கு நீங்க உயர்கல்வியை கொடுத்தீங்களா? இல்ல தங்கச்சி கலைச்செல்வி தானே அந்த கயல்விழி, அவங்களுக்கு கொடுத்தீங்களா? அவங்களுக்கு கொடுத்தீங்களா? நாங்க திருப்பி திருப்பி, அதுவும் குறிப்பா நான் திருப்பி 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 கேட்டதுனால உனக்கு பட்டியல் எடுத்து பாக்குறீங்க, இத்தனை வாக்கு வருது சீமானுக்கு யாருன்னா தேவேந்திரரும் ஆதி தமிழரும் அதிகமா அவனுக்கு போடுறான்னு ஏன் அந்த இடத்துல எப்படா தடுக்கிறதுன்னு அவன் சொல்றதை செஞ்சு அந்த இடத்துல நிறுத்தோம்னு வழி இல்லாம செய்றீங்க. அப்ப தமிழ் தேசிய எழுச்சி தான் உங்களை முருகனுக்கு மாநாடு நடத்த வைக்குது. தமிழ் தேசிய எழுச்சி தான் இதெல்லாம் நோக்கி நகர வைக்குது. உளமாற நீங்க செய்யலையே, எங்களுக்கு உளமாற செய்யலை. அப்புறம்
திருமாவளவன் இப்ப சொல்லியிருக்காரு, திராவிடம் அப்படிங்கிறது வந்து மரபினம், தமிழர் என்பது தேசியம் அப்படின்னு இருக்காரு. அதை எப்படி பாருங்க?
அது அது எங்க அண்ணனுடைய கருத்து, எங்க அண்ணனுடைய நிலைப்பாடு.
திராவிடர் என்பது மரபினம் இருக்காரு.
எனக்கு எனக்கு நான் பேசுற அரசியல் ஆசான் யாரு தெரியுமில்ல? ஐயா என்னைய பாருங்க, கேள்வி கேட்டீங்க, நான் பேசிட்டுக்கல இந்த அரசியல், இதுக்கு ஆசான் யாரு தெரியுமில்ல? யாரு? அவர் தான். எங்க ஐயா எங்க ஐயா மருத்துவரும் எங்க அண்ணனும் தான் இந்த நிலத்துல எனக்கு இந்த அரசியலின் குருநாதர்கள். உங்களுக்கு புரியுதா? சரி, இப்ப எங்க எங்க அண்ணன் வந்து அந்த நிலைப்பாட்டில் இருக்காரு, நான் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கேன், அவ்வளோ அதுதானே. அது அதை போய் இப்போ திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்குதுல, அது எங்க அண்ணனுடைய கோட்பாடு, அதை எங்க அண்ணனுடைய கருத்தை நான் மதிக்கிறேன்.
இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தமிழக அரசு மதுபான கடையில் முந்நூற்றி மூவாயிரத்தி ஐநூறு கவுண்ட் எக்ஸ்ட்ரா போட்டதாக சொல்லிட்டு அது அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் திராவிட ஆட்சி.
நானும் தாங்க கண்டிச்சுக்கிட்டு இருக்கேன் இந்த வியாபாரத்தை பெருக்கிறது. இப்போ நம்ம எப்படி கேட்போம், தீபாவளி வியாபாரம் ஒரு நாளைக்கு எப்படி குறைஞ்சது அறுநூறு கோடிக்கு இவங்க கணக்கு சொல்லுவாங்க பத்திரிக்கை. அடுத்த நாள் செய்தி அறுநூறு கோடிக்கு வியாபாரம். அறுநூறு கோடிக்கு அரசு சொல்லுதுன்னா கூட ஒரு முந்நூறு நானூறு கோடிக்கு போயிருக்கும்ல, போயிருக்கும். ஒரு ஒரே நாளில் எண்ணூறு கோடிக்கு கொடுக்குற குடிக்கிற மக்களுக்கு, வசதி இருக்க மக்களுக்கு எதுக்கு இலவசம்? ஒரு நடிகருடைய படத்துக்கு ஒரே நாள் வசூல் முப்பத்தஞ்சு கோடினா பொழுதுபோக்குக்கு மய இந்த இந்த மாதிரி மதுவுக்கு இவ்வளவு செலவு பண்ண வசதி இருக்கிற மக்களுக்கு இலவசம் எதுக்கு? இலவசத்தில் இழக்கிற பணத்தை எங்கிருந்து எடுக்கிற? எதுக்காக பதில் சொல்லணும்ல. ஓ நான் உன் மாநிலத்துக்கு மட்டும் ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்குல்ல, நீ ஏன் கடங்கார பைய? எங்கள் அம்மா கேட்டாலும் ஆயிரம் கொடுங்க, என் தங்கச்சி கேட்டாலும் கல்லூரிக்கு போகும்போது ஒரு ஆயிரம் கொடுங்க, எனக்கு செலவு காசு இல்லை. என் தம்பியெல்லாம் கேட்டாங்களே தமிழ் மகன்னு சொல்லி எனக்கு ஒரு ஆயிரம் கொடுன்னு.
தண்ணீரை, தூய தண்ணீரை குடிக்கிறதுக்கு இலவசமாக கொடுத்தாலே கொள்ள காசு மிச்சம். ஒரு நாளைக்கு ரெண்டு குடுவை வாங்கணும். ஒரு குடுவை வந்து ஒரு கேன் வந்து முப்பது ரூபா முப்பது ரூபா அறுபது ரூபா. மாதம் எவ்வளோ வருது? ரெண்டாயிரம் ரூபா வந்துடுது. ரெண்டாயிரம் ரூபா வந்துடுது. நீங்கள் ஒரு கேனுக்கு தான் காசு கொடுக்குறீங்க, முப்பது ரூபா. அப்போ ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஆட்சிங்கிறது எதை நோக்கி நகரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எத்தனை வருஷமா இலவசம் கொடுத்துக்கிட்டு வர்றீங்க? அதனால மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்ததா செய்தி இருக்கா? இல்லை வளர்ந்ததா இருக்கா? ஒன்றும் இல்லை. போன வருஷம் நான் இலவசம் பெற்றேன், இப்போ நான் வளர்ந்துட்டேன், அதனால வேற யாருக்காவது இலவசத்தை கொடுங்க அப்படின்னு இருக்கா? போன வாட்டி மிக்சி கொடுக்குறீங்க, மிக்சி கொடுக்குறீங்க. அந்த மிக்சி எத்தனை நாளைக்கு ஓடும்? ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஓடும், பழுதாயிரும். பழுது நீக்க காசு இல்லையே, அப்போ நான் என்ன பண்ணுறது? அடுத்த தேர்தல் வர்ற வரைக்கும் இந்த மிக்சியை வச்சுக்கிட்டே இருக்கணும், வேற மிக்சி வர்ற வரைக்கும். சரி, மிக்சி கொடுத்தா அதை இயக்கிறதுக்கு தடை இல்லாமல் மின்சாரம் கொடுத்தியா? எப்படி எப்படிப்பட்ட ஆட்சி முறை பாருங்க. கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு கொடுமை இருக்கு. இதுக்கு ஒரே சொல், இவங்கள ஒழிக்கணும். இப்போ எங்கள் ஐயா கேட்டார்ல, இது மாத்துறதுக்கு என்னடா ஒரே வழி, அப்புறப்படுத்தணும். வேற வேற எதுவும் இல்லை கேள்வி. மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.